Hi friends, be happy and be healthy. நம்ம போன வாரம் Theo Organic and Microgreen அப்படிங்கிற ஒரு சின்ன குட்டி ஷாப் பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வரிசையிலேயே நம்ம ஆர்கானிக் சம்மந்தப்பட்டது நம்ம எப்படிலாம் சமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, சாம்பார் வைக்கிறப்ப அந்த காயை அப்படியே போட்டு கொதிக்க வச்சு எல்லாம் பண்ணுறோம். அப்போ அதனுடைய சத்துக்கள், அதாவது நியூட்ரியன்ஸ் வேல்யூ வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் நம்ம ஸ்டீமில், அதாவது நம்ம இட்லி பாத்திரம் இருக்குது இல்லையா, அதில் வேக வச்சு நம்ம சாம்பார் செய்யும்போது அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம செய்முறையை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எடுத்து வச்சுட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். இதே நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இட்லி நம்ம ஸ்டீம் பண்ணுறோம் இல்லையா, அந்த தட்டில் துணி வச்சு அதை எடுத்து போட்டு மேலே ஒரு நம்ம ஒரு துணி போட்டு மூடிடணும். மூடி தான் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணணும். பக்கத்துலேயே நான் பருப்பும் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வச்சு நம்ம ஒரு துணி போட்டு மூடி அதுக்கப்புறம் நம்ம இட்லி சட்டியில் வைக்கணும். இதே மாதிரி நம்ம பொரியலும் கூட பண்ணலாம். கேரட் பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல், அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நார்மலாக நம்ம பண்ணுற மாதிரியும் காமிக்கிறேன், ஸ்டீம் வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இட்லி சட்டி நான் வச்சு அது மேலே வச்சுட்டேன். அதே நம்ம மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம விட்டுறணும். விட்டாச்சுன்னா அது சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம பருப்பு அதெல்லாம் தனியாக நம்ம வேக வச்சு வச்சுக்கணும். பருப்புக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா, ஒரு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, அதெல்லாம் நம்ம நார்மலாக பருப்பு வேக வைக்கிற மாதிரி நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது வெந்து நம்ம இறக்கிட்டோம். இறக்கிட்டு அதை நம்ம வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கணும். பாருங்கள், இப்போ வச்சாச்சு. இதே மாதிரி தான் நம்ம எல்லா காயுமே நம்ம வைக்கணும். வச்சுட்டு அந்த காய்களை வந்து ஒரு அந்த துணியை எடுத்து நம்ம வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கணும். எந்த காயாக இருந்தாலும் நம்ம இந்த மோடில் நம்ம ஸ்டீம் பண்ணி நம்ம பொரியலோ குழம்புக்கோ நம்ம வைக்கும்போது நல்லா வரும். பார்த்திங்களா, அப்படி உடச்சி பார்க்கும்போது இந்த முள்ளங்கி வந்து நல்லா வெந்திருக்குது. ஸோ இதை நம்ம குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என் கையிலேயே நான் கேமரா வச்சதுனால நான் பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். இதில் என்ன போட்டிருக்கேன்னா, முதலே நான் சொல்ல மாதிரி சின்ன வெங்காயம் கொஞ்சம், வெள்ளைப்பூடு, கொஞ்சம் விளக்கெண்ணெய், தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு நான் இறக்கிட்டேன். இறக்கினதுக்கப்புறம் நம்ம மத்து வச்சும் நம்ம கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இந்த ப்ரெஸ் பண்ணுற மெத்தடுலையும் நம்ம பண்ணி அந்த பருப்பை வந்து நம்ம நல்லா கூல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சாம்பார் பொடி எடுத்து நம்ம அதுக்குள்ளார ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், சாம்பார் பொடி அதில் போட்டுட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு கொதி விட்டுறணும். ஏன்னா அந்த பச்சை வாசம் போகணும் இல்லையா, சாம்பார் தூளோட பச்சை வாசம். ஸோ அதை வந்து அந்த மாதிரி பண்ணிக்கணும். என்னடா சாம்பார் செய்கிறதெல்லாம் காமிக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம், ஃபுல்லாக காமிக்கணுங்கிறதுனால உங்களுக்கு காமிக்கிறேன். தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடுகு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் நமக்கு எப்போதும் தாளிக்கிற மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, இதையெல்லாம் தாளிப்புக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பருப்பு நம்ம நல்லா வெந்து நமக்கு கிடச்சிருச்சு இல்லையா, அந்த பருப்பை வந்து நம்ம தாளித்து நம்ம அது உள்ளார போடணும். ஸோ தாளிப்பு கரண்டி வச்சுட்டேன். நம்ம கடுகு போட்டாச்சு. அடுத்து நம்ம சீரகம் போடுவோம். அதுக்கடுத்து கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அந்த தாளிக்கிற கரண்டியில் நம்ம தாளிச்சுக்குவோம். தாளிச்சிட்டு அதை சாம்பாரில் நம்ம எப்போதும் போல் நம்ம எல்லோரும் பண்ணுறது தான் இல்லையா, அதை வந்து அந்த சாம்பாரில் கொட்டி ஒரு கிளறு நம்ம கிளறி விட்டு ஒரு கொதி விட்டுறணும். இந்த மாதிரி சாம்பார் நமக்கு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி, அதை வந்து தூக்கி அது தலையில் கொட்டுங்க. கொட்டி ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரொம்பலாம் நம்ம கொதிக்க விடவும் கூடாது. ஏன்னா கொதிக்க விட்டோம்னா அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே போயிடும். நம்ம இப்படி ஸ்டீம் மெத்தடில் நம்ம முள்ளங்கி போடும்போது அதில் இருக்கிற சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படி காய் எடுத்து அந்த குக்கருக்குள்ளார போட்டு அப்படியே ஒரு கல கலக்கி மூடி வச்சுருங்க கொஞ்ச நேரம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வச்சு சர்வ் பண்ணலாம். நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், அப்படியே வேணும்னா அப்படியே நம்ம ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம நியூட்ரிஷன் வந்து லாஸ் ஆகாத ஒரு சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.